சூரா கஹ்ஃப் வந்து ஜும்மா நாளில் காலையில் ஓதுவது சிறந்ததா மாலையில் ஓதுவது சிறந்ததா? இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் அது ஹதீஸ் கலை அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து முரண்பாடு இருந்தாலும் இது ஆதாரபூர்வமான செய்தி. இது ஆதாரபூர்வமான செய்தி இந்த கஹ்ஃப் என்பது சூரத்துல் கஹ்ஃப். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதில் நேரம் குறித்து என்ன செய்யலை, இதுலையும் சொல்லலை. நம்ம ஒரு நேரத்தை குறித்து பழக்கப்படுத்திக் கொள்வது நல்லதில்லை. கூட்டமாக சேர்ந்து தனியாக நம்ம ஒரு நேரத்தை குறிச்சிக்கிறது வேறு, நான் ஒரு 10 மணிக்கு ஓதிடுவோம், என்ன டைம் டேபிள் அதை வச்சுக்கொள்வோன்றது வேறு. ஆனால் இன்றைய மக்களுக்கு எப்படி பழக்கமாயிட்டுன்னா, ஜும்மாவுக்கு வந்தால் சூரத்துல் கஹ்ஃப் ஓதுற சுன்னத்து மாதிரி ஆகிட்டு பள்ளியில வைத்து இப்போ மக்களுடைய சிந்தனையில் ஒருத்தர் ஹதீஸை பார்க்காம அதை பார்த்தாருன்னா மக்கள் எப்படி வழங்குவாங்கன்னு சொன்னா, ஜும்மா நேரத்தில் ஜும்மாவுக்கு முன்னால சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவது சுன்னா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா ஹதீஸ்ல அப்படி டைம் வரல. மக்ரிபுக்கு முன்னால வரைக்கும் என்ன செய்யலாம், சூரத்துல் கஹ்ஃபை நாம எந்த நேரத்திலையும் ஓதிக்கொள்ளலாம். அதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. குறிப்பிட்ட நேரம் என்றது இல்லை. நம்ம தனிப்பட்டதே ஒரு குறிப்பிட்ட நேரம் வைத்துக்கொள்ள தவறு கிடையாது. சமுதாயத்தில் அது ஒரு அமல் வடிவம் எடுக்கிறது என்னது, அது நல்லதில்லை. ஆனால் எனி டைம் நம்ம ஜும்மாவுக்கு முன்னாலோ ஜும்மாவுக்கு பின்னாலோ அசருக்கு பின்னாலோ காலையிலோ எப்போ என்ன செய்யலாம், சூரத்துல் கஹ்ஃப் நம்ம தாராளமாக ஓதிக்கொள்ளலாம்.